நான் உங்கள் மகேஷ், திண்டுக்கல்ல இருந்து. இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தமிழக அரசியல் நிலை. அதாவது ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு நிலைப்பாட்டை எடுத்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அதுல ஒரு கட்சிக்கு பாசிட்டிவா அமைஞ்சிட்டு இருக்கு, ஒரு கட்சி ஒரு கட்சிக்கு வந்து அதாவது ஒரு கூட்டணிக்கு நெகட்டிவாவே போய்கிட்டு இருக்கு. அது என்னென்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
சரிங்க, நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு இருந்துச்சு. இப்ப அதை காணோம், என்ன
இல்ல, நாம் தமிழர் கட்சியில இருந்த ஒரு பெரிய ப்ராப்ளத்தை, அதாவது ரொம்ப வருஷமா ஓடிக்கிட்டு இருந்த ப்ராப்ளத்தை இப்ப இப்பதான் கோர்ட்டு முடிச்சு வச்சிருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா விஜயலட்சுமி பிரச்சனைய.
என்ன பிரச்சனை?
விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருந்தது இல்லையா? சோ அந்த பிரச்சனையை தயவு செஞ்சு இனிமேல் கோர்ட்டு பக்கம் வராதீங்க, ஒழுங்கு மரியாதை ஓடி போயிருங்க, எழுதி கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டு சொல்லிருச்சு. ரெண்டு பேர் ரெண்டு பேர் வந்து மன்னிப்பு கடிதம் மாதிரி எழுதி கொடுத்துட்டு ஓடி போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்பத்தான் அந்த பிரச்சனையை முடிச்சிருக்காங்க. நான் அடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வருவாங்க. இப்பதான் மாடு மாநாடு போட்டிருக்காங்க, அப்புறம் மரம் மாநாடு, அடுத்து தண்ணீர் மாநாடு, இதெல்லாம் போடுவாங்க. ஆக்சுவலா அவரு சீமான் சொல்றது எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். அதை ஏத்துக்கக்கூடிய மனநிலை தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கு நிறைய பேருக்கு இல்ல.
அவர் தான் ஓட்டு காசு தர மாட்டாரே.
அதான் சொல்றேன், மக்கள் வந்து எப்பயோ மாறி போயிட்டாங்க. என்ன அந்த பகுத்து அறிஞ்சு ஓட்டு போடுற அளவுக்குலாம் மக்கள் இல்ல. அண்ணனுக்கா தெரியும் நம்ம வேற கூட்டணி போனாலும் சோலி முடிஞ்சிருவோம் அப்படின்றது. ஸோ அதுக்கும் போக முடியாது. ஸோ அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஆனா எப்படி என்ன பணம் இதுக்கெல்லாம் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்றது நம்மளுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அவர் கட்சி ஒரு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு.
சரிங்க, இந்த தேமுதிக அதே மாதிரி ஒன்னும் சத்தம் வெளியில காணோம். அவங்க என்ன
இல்ல, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா டிசம்பர் மாசம் தான் தெளிவு வரும்.
அப்படியா?
ஆமா, ஏன்னா அவங்க அதாவது இப்போ தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாமே வந்து வெயிட் பண்ண வெயிட் பண்ண வைக்க வைக்கத்தான் வந்து டிமாண்ட் அதிகமாகும்.
எத்தனை சீட் கேட்டாலும் கொடுக்கலாம்.
ஆமா, அதாவது தீபாவளிக்கு ஜவுளி விற்கிறாங்க இல்லையா? இப்ப போனோம் அப்படின்னோம்னா தீபாவளிக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி போனா ஒரு மாதிரி இருக்கும். ஸோ தீபாவளி நெருங்க நெருங்க அந்த துணிகளோட ரேட்டு கொஞ்சம் இதாகும்ல. ஸோ அந்த மாதிரி வரும். அதனால அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எடப்பாடி ஏற்கனவே, ஆனா அந்த அம்மா வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க, எடப்பாடி வந்து எங்களை நம்ப வச்சு கழுத்து அறுத்தவர், அறுத்துட்டாரு, எங்களுக்கு மக்களவையில ஒரு சீட்டு தரேன்னு சொன்னாரு, அது இல்லவே இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுத்து எல்லாத்தையும் மாத்திட்டாரு அப்படி இப்படிலாம் பேசியிருக்காங்க. அப்படியெல்லாம் இருந்தும் திருப்பி அந்த கூட்டணியில போய் சேருவாங்களா அப்படின்றது ஒரு பெரிய டவுட்டு. ஒருவேளை விஜய் பக்கம் போறாங்களா அப்படின்றதும் தெரியல. அதுக்கப்புறம் ஸ்டாலினையும் போய் பார்த்துட்டுலாம் வந்திருக்காங்க. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் போய் பார்ப்பாங்க. என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா மறு மரியாதை நிமித்தமாக நாங்க வந்து சந்திச்சோம் அப்படிம்பாங்க. எல்லாமே அரசியல் தான்.
சரிங்க, இப்ப அவங்கள சொல்றீங்களே, செங்கோட்டையன் ஐயா வந்து ஒரு ப- பத்து நாளைக்கு முன்னாடி பரபரப்பு கிளப்பினாரு, ஆளவே காணோம்.
அதுதான் பாரு, இப்போ போன வாரத்துக்கு போன வாரத்துல கூட வந்து ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வந்து பைக் ரேஸ் பைக் ஷோ போட்டு போனாங்க. அது என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியல. சோனமா போயிட்டாரா செங்கோட்டையன், என்ன நடக்குதுன்னு தெரியல. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு கட்சி ஜெயிக்கணும், நம்ம ஆட்சியில வரணும் அப்படின்னு நினைச்சு ஒரு தலைவன் வந்து செயல்பட்டா இவ்வளவு பிரச்சனையை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டான். என்ன பிரச்சனைன்னு கூப்பிட்டு உட்காந்து பேசியிருப்பான்.
இது எம்ஜிஆரே வந்து ஒருத்தன் கட்சியில இருந்து வெளியில போறான், அவனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவனை கூப்பிட்டு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை உட்காந்து பேசி ஒரு முடிவு எடுப்பாங்க. இங்க இருக்க தலைமைக்கு தான் தேவையே இல்லையே.
டெல்லி கிளம்பிடுவாங்க.
நான் ஆமா, இங்க உடனே டெல்லி கிளம்பிருங்க, டெல்லியில தான் பஞ்சாயத்து நடக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தேன் அப்படின்னா, ஆட்சிக்கு வர்றோம் வரல அது மேட்டர் இல்ல, அந்த செயலாளர் பதவி, பொதுச் செயலாளர் பதவியும் சின்னமும் நம்மள்ட்ட இருக்கணும்.
சின்னமும்
அது இருந்தா போதும்னு நினைக்கிறவங்க இன்னும் போய்கிட்டே தான் இருக்கும். இன்னும் பல பிளவுகள் வரத்தான் செய்யும், வந்துகிட்டு தான் இருக்கும். இது சத்தியமா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்ப வந்து பிஜேபி மாட்டிக்கிச்சு இவங்கள்ட்ட.
அப்படியா?
ஆமா,
ஏன் அவங்களுமே நல்ல முடிவு எடுக்கலாம். அண்ணாமலை அவர் இருந்தப்ப கூட எடுத்தாரு. இப்ப நயினார் ஒண்ணுமே பதில் சொல்ல மாட்டாரு.
அதத்தான் சொல்றேனே, ஒரு கட்சி ஜெயிக்கணும்னு ஒரு தலைவன் முடிவு பண்ணுனா பல முடிவுகளை எடுத்து அந்த ஜெயிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை கொண்டு போகணும். இங்க இருக்க தலைவனுக்கு அந்த முடிவு கிடையாது. ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, இந்த சின்னம் என்கிட்ட இருக்கணும், இந்த பதவி என்கிட்ட இருக்கணும் அப்படின்னு மட்டும் நினைச்சுக்கிட்டு இருந்தா அந்த அந்த கட்சி அப்படிலாம் அவ்வளவுதான், கடை கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். அதுக்கு பின்னாடி, அதாவது அந்த தலைவனுக்கு பின்னாடி ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க தெரியுமா, அந்த அஞ்சாறு பேத்துக்குமே ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமா,
அதாவது அந்த பொறுப்புல இருந்தவங்களெல்லாம் விலக்கி விட்டுட்டு இப்ப அந்த பொறுப்பு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்களே, அவங்களும் அதே எண்ணத்துல இருந்தாங்க அப்படின்னா அந்த கட்சி எப்படி உருப்படும்?
கூடாதுதான்.
ஆஹ் அப்புறம் இதே தான் நடந்துகிட்டு இருக்கோம்.
இப்ப டிஎம்கேக்கு இது வந்து நல்ல சாதகம் தானேங்க.
டிஎம்கே இப்ப அவங்க தான் சூப்பரா கேம் ஆடிட்டு இருக்காங்க. அதாவது வந்து அவங்க இதை பத்தி எதுவும் வெளியில பேசுறதும் கிடையாது, வைக்கிறதும் கிடையாது. அமைதி அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு போயிட்டு இருக்கு. இப்ப பாரு, நிறைய நலத்திட்ட உதவிகள் ஓடிட்டு இருக்கோம், நிறைய கட்டடங்கள், புது கட்டடங்களை திறந்து வைப்பாங்க. இது எல்லாமே எல்லா அரசியல் கட்சியும் அந்த தேர்தல் வர்ற டயத்துல வந்து இதெல்லாம் பண்ணக்கூடியதுதான். அது எல்லாமே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பேசுறது எதுவுமே அவங்க காதுல போட்டுக்கிறது இல்லை. ஸோ அது அவங்களுக்கு கிளியர் கட்டா தெரிஞ்சு போச்சு, ரைட் ஓகே அப்படின்னு. எடப்பாடி எவ்வளவோ தூண்டில் போட்டு இழுத்து பார்த்தாரு திருமாவளவனை.
ம் ம்.
எடப்பாடி எப்படி ஒரு கூத்து, அதாவது இதுல போய் கையெழுத்து போட்டு கூவத்தூர்ல கையெழுத்து போட்டு சரண்டர் ஆனாப்லயே அதே மாதிரி அண்ணன் திருமாவளவன் டிஎம்கே விட்டு வரப்போறது இல்லை, அவரு அங்க சரண்டர், அவ்வளவுதான். அதே மாதிரி காங்கிரஸ் இழுக்கிறதுக்கு இப்போ திருச்சி சிவா வந்து ஒரு வார்த்தை காமராஜரை பத்தி பேசிட்டாரு.
ஆமா
சோ அதை வச்சு நிறைய பேர் ட்விஸ்ட் பண்ணாங்க.
ஆமா.
அவங்க கட்சியில மூத்த தலைவர் அழகிரி கூட பயங்கரமா வார்த்தைகள்லாம் பேசியிருந்தாரு பேசியிருந்தாரு ஆனா அதை பத்தி எந்த ஒரு நியூஸும் பெரிய பெருசா வரல, அப்படியே அமைக்கிட்டாங்க.
ஆட்சியில பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு.
ஆமா, அப்படி இப்படின்னு அவர் ஒருத்தர் தான் பேசினாரு. அப்படியே இருக்க தலைவர் செல்வ பெருந்தகை பேச சொல்லுங்க, பேச மாட்டாப்புல.
அவன் கேக்குறாரு, ராகுல் காந்தி அவர்களே வந்து ஆட்சி பங்கு கேட்கல, நீங்க ஏங்க கேக்குறீங்க?
அதான் சொல்றேன், இதே ராகுல் காந்தி மோடிய தன்னோட கூட பிறந்த அண்ணன் மாதிரி, இது ராகுல் காந்தி வந்து ஸ்டாலினை வந்து அண்ணன் மாதிரி அப்படின்னு சொல்லி அண்ணன் தம்பி உறவுல இருக்கிறவங்க அவங்க. சோ அதனால வந்து அவரு இங்க சொல்லிதான் இது பண்ணணும்ன்றது கிடையாது. ரெண்டா காங்கிரஸ்க்கு என்ன ஓட்டு பேங்க் இங்க இருக்கு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும்.
காங்கிரஸை வெளியே இழுத்துடலாம் அப்படின்னு ஒரு முயற்சி நடந்துட்டு இருந்தது. ஸோ அது அப்படியே ஆஃப் ஆகியிருக்கு. ஒருவேளை இன்னும் டிசம்பர் மாசம் வரையும் இந்த பிரச்சனைகள் இழுத்துக்கிட்டே போனாங்க அப்படின்னா டிஎம்கேவோட தலைவர் அதாவது ஸ்டாலின் வந்து எப்படி இதெல்லாம் ஹேண்டில் பண்ணி அந்த கூட்டணி அப்படியே வச்சுக்கிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா டிஎம்கேவுக்கும் நல்ல வாழ் லைஃப். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்.
இப்போ ராகுல் காந்தி அவர் வந்து வெளியில வர வாய்ப்பு இருக்கா டிஎம்கேல இருந்து?
அதாவது ராகுல் காந்தி காங்கிரஸ் வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க மேலிடம் சொன்னா மட்டும்தான் வெளியில வருவாங்க. அதனால ராகுல் காந்தி சொல்ல போறது கிடையாது. சொன்னால் மட்டும்தான் வெளியில வருவாங்க. அதனால வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு
அப்ப அது வரைக்கும் டிஎம்கேக்கு நல்ல சாதகம் தான், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
டிஎம்கேக்கு சாதகம் தான். ஆனா காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய லெவல்ல ஓட்டெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பெரிய லெவல்ல ஓட்டு கிடையாது. தனியா நின்னாங்கன்னா அதிகபட்சமா ஒரு ரெண்டு மூணு தொகுதியில ஜெயிக்கலாமே ஒழிய மத்தபடி வேற எங்கேயும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது சரி, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்குல்ல, அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ்நாட்டுல இருக்கிற கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு லெட்டர் பேட் கட்சிகளை தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகாரத்தை ரத்து பண்ணிட்டாங்க.
நீக்கிருக்காங்க
இப்ப அதனால ஒரு பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு லெட்டர் பேட் கட்சிக்கும் ஒவ்வொரு சீட்டாவது கொடுக்கணும், ஒவ்வொரு சீட்டாவது கொடுக்கணும். இப்ப அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால வந்து கரெக்டா மதிமுக ஆஹ் தே இல்ல அது இங்கிட்டு இருக்கு, காங்கிரஸ், ஆஹ் விசிகா இவங்க எல்லாம் இருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் சேர்த்து அவர் அந்த கட்டுக்கோப்பா கொண்டு போயிட்டாரு அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இருக்காது.
தேமுதிக.
செதற விட்டாரு அப்படின்னா அவருக்கு வாக்குகள் சிதறி போகுது.